கம்பன் கழக முப்பெரும் விழாவிற்கு தலைமையேற்றிருக்கின்ற கல்லை மாநகரின் கம்பன் கழக தலைவர் உள்ளிட்ட அத்துணை உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும், இந்த ஆர்கேஎஸ் கல்வி அரங்கின் மேடையை சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற பல்துறை சார்ந்த பேச்சாளர்கள், இலக்கியவாதிகள், கவிஞர்கள் உள்ளிட்ட பெருந்தகைகளையும் மற்றும் இந்த நன்னாளில் பல்வேறு கருத்துக்களை இந்த முப்பெரும் விழா வழியாக மாணவர்களுக்கு விதைத்துச் செல்ல வந்திருக்கின்ற அத்துணை மூத்தோர்களுக்கும், இந்த முப்பெரும் விழா வழியாக பல்வேறு கருத்துக்களை பெற்று வாழ்க்கையில் பயனடைய வந்திருக்கின்ற சான்றோர்கள் மற்றும் மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள், பேராசிரியர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என் அன்பான பணிவான காலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்ளுகிறேன். கம்பன் கழக முப்பெரும் விழாவில் பேசுவதற்கு, பல்வேறு கருத்துக்களை வழங்குவதற்கு பெருந்தகைகள், அறிஞர்கள் இருக்கின்ற இந்த அரங்கில் இந்த அடியனுக்கு ஒரு சிறிய இடத்தை கொடுத்தமைக்காக என் சிரம் தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் உரித்தாக்கிக் கொள்ளுகிறேன். பல்வேறு கருத்துக்களை இந்த அரங்கில் எடுத்துரைக்க அறிஞர்கள் பலர் இருக்கும் இந்த வேளையில் அதை அவர்கள் சொல்லும் போதுதான் அதற்கான ஆழ்ந்த அர்த்தங்களும் பயன்களும் நமக்கு வந்தடையும் என்ற நோக்கத்தில் கம்பரை பற்றி பல்வேறு முன்னோர்கள் எடுத்துரைத்த ஒரு சில கருத்துக்களை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். அந்த காலம் தொட்டு இந்த நாள் முதல் நாம் அனைவரும் கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சொல் அல்லது ஒரு வாக்கியம் என்னவென்றால், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். அதாவது கம்பன் என்றாலே கவி. அந்த அவருடைய இல்லத்தில் சென்று யாரிடம் நான் பேச நினைத்தாலும் அல்லது தொட்டு பார்த்தாலும் அங்கே ஒரு கவிநயம் வரும் என்பதே அதற்கான ஒரு அர்த்தமாக நான் எடுத்துக்கொள்ளுகிறேன். ரொம்ப சர்வசாதாரணமாக நம்மில் பலர் கேட்ட ஒரு சொல் அல்லது சொல்லக்கூடிய ஒரு சொல், பெரிய கம்ப சூத்திரமா அப்படின்னு சொல்லுவோம். கம்பன் சூத்திரம், சூத்திரம் என்றால் ஃபார்முலா அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். அப்ப கம்பன் என்றாலே ஒரு ஃபார்முலாவை கொண்டிருக்கிறவர், ஒரு சூத்திரத்தை கொண்டிருக்கிறவர். அதை மிக எளிதாக நாம் எடுத்துச் செல்ல முடிய அதில் ஆழ்ந்த அர்த்தங்கள் புதைந்திருக்கிறது என்பது இது சர்வசாதாரணமாக நாம் கேட்ட அல்லது கேட்டு பயனடைந்த ஒரு சொற்களாக இருக்கிறது. மகாகவி பாரதியார், சுப்பிரமணிய பாரதி அவருடைய சில வரிகளில் அவர் சொல்லக்கூடியது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வரி என்னன்னா, தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். ஆனால் அதற்கு முன்பாகவே அவர் சொல்லியிருக்கின்ற வரிகள், யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர்.